முதல்ல வந்து அவங்க karur மாவட்ட தவெக சார்பாக அனுமதி கேட்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, லைட் ஹவுஸ் ரவுண்டானா அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய திருச்சி சாலைக்கு போகக்கூடிய இடம் லைட் ஹவுஸ் ரவுண்டானா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவர் சந்தை திடல், இந்த இரண்டு பகுதியில தான் எங்களுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு வந்து மாவட்ட கழகம் சார்பாக வந்து மாவட்ட காவல்துறைக்கு வந்து ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதில் என்னென்னலாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10,000 பேர் வரைக்கும் நாங்கள் இங்கே வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் குறிப்பிட்டிருக்க இந்த இரண்டு இடத்துல 1,20,000 சதுர அடி இடம் இருக்கு. இங்கே வந்து 60,000 பேர் வரைக்கும் இந்த இடத்துல வரலாம், இந்த இடம் கேப்பபிளாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து ஒரு 10,000 பேர் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க.
10,000 பேர் தான் எதிர்பார்க்கிறோம்.
அந்த கடிதம் கொடுத்த பிறகு வந்து அந்த இரண்டு இடங்களுமே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு சரியான விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க 10,000 பேர் குறிப்பிட்டிருக்காங்க. சாதாரண ஒரு மக்களுக்கு கூட தெரியும், ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வர, இப்போ ஒரு அதிமுகவை சேர்ந்தவங்களோ இல்லை திமுகவை சேர்ந்த ஒரு தலைவரோ ஒரு ரோட் ஷோக்கு வராங்கனாலே குறைஞ்சது ஒரு 20,000த்துக்கும் மேலதான் இருப்பாங்க. ஸோ விஜய்ங்கிறவர் ஒரு திரை பிரபலம், இப்போதான் வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. மாநாடு நடத்துறது வேற, ஒரு இடத்துல 1,00,000 பேர் வராங்க, அங்கேயே வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. பட் ரோட் ஷோ இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் கன்சர்ன் எடுத்திருக்கணும். ஸோ மாவட்ட காவல்துறை வந்து அந்த இடத்த வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. ஸோ அதன் பிறகு வந்து இவங்க பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா பகுதியில் வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கேட்டதாகவும் சொல்றாங்க. பட் இந்த கடிதத்தில் அவங்க குறிப்பிடல, அந்த இடத்துல எங்களுக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கும் அனுமதி வேண்டும் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா மாவட்ட நிர்வாகம் வந்து இறுதியா வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து பிரச்சாரம் நடத்துறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிறது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல இருந்து ஈரோடு செல்லக்கூடிய வழியில, அதாவது பைபாஸ் ரவுண்டானால இருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய சாலை நேரா போகும். அதுல இருந்து ரைட் சைடு வந்து ஈரோடு போறதுக்கான பைபாஸ் சாலை. பைபாஸ் சாலைங்கிறது ஹைவே அளவுக்குலாம் இருக்காது, ஒரு பேருந்து போகலாம், ஒரு பேருந்து வரலாம். அதே மாதிரி நடுவில் டிவைடர் வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே இந்த சைடு ஒரு பேருந்து போக முடியும், அதுக்கு பக்கத்துல ஒரு டூ வீலர் போகலாம். இவ்வளவுதான் அந்த ரோடோட இதுவே. பீக் ஹவர்ஸ்ல காலேஜ் ஸ்கூல் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்ல நான் டிராவல் பண்ணியிருக்கேன். பீக் ஹவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா காலேஜ் பஸ்ஸஸ் இந்த மாதிரிலாம் போகும்போதே நமக்கு அந்த இடத்துல டிராஃபிக்காக இருக்கும். வெளியில போயிட்டோம்னா நமக்கு ஃப்ரீ ஆயிரும். பட் அந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு குறுகலான பகுதி. இப்போ வந்து உள்ள ஒருத்தங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா கூட வெளியில வரத்துக்கு கூட அந்த பக்கம் வழி கிடையாது.
அந்த
சந்து சந்துகளா இருக்கும். ஆனா அதுக்குள்ளேயே எத்தனை பேர் நம்ம பூந்து நிக்க முடியும்? அங்க மூச்சடைக்குது, நிக்க முடியல, ஆக்சிஜன் இந்த இதா இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அங்க குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த இடம் தேர்வு செஞ்சது வந்து ஒரு தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் அவங்களுக்கு செட் ஆகல. 2 நாளைக்கு முன்னாடி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அதே இடத்துலதான் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டாரு. அங்க வந்து இந்த அளவுக்கான கூட்டம் வரல. காரணம், நம்ம அவருடைய எல்லா பரப்புரையிலையுமே நம்ம பார்த்திருப்போம், எல்லா இடத்துலையும் வரக்கூடிய கூட்டங்களையும் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த இடத்துல அதே இடத்த தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாங்க கேட்கிற இடத்த வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு மட்டும் நிபந்தனைகள் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வைக்கப்படுது. அவங்களுக்கு என்ன கொடுத்தோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்த கொடுத்தது இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து அவங்க வேற இடத்த தேர்வு செஞ்சிருக்கலாம். இதே இப்ப karur ரோட்ல இந்த வெளிச்சாமிபுரம் அமைஞ்சிருக்கு. இதே பக்கத்துல கோயம்புத்தூர் பைபாஸ் இருக்கு. அது வந்து இதை விட கொஞ்சம் அகலமா இருக்கும். அந்த இடமும் சரியான இடம் நான் சொல்லலை, பட் இதை விட அந்த இடம் கொஞ்சம் அகலமா இருக்கும். இன்னும் கூடுதலான பேர் நிக்கிறதுக்கா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்காது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடம் தேர்வு செஞ்சது ஒரு வகையில தவறு. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அவங்க எடுத்திருந்தாங்கன்னா இது வந்து ஒரு ஒரு இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காம நம்ம பார்த்திருந்திருக்கலாம்.